வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி சாப்பிட வேண்டிய காய்கறிகள் பற்றி பேசுகிறேன். அவை கிரியேட்டினின் அளவை குறைக்க, சர்க்கரையை கட்டுப்படுத்த, இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவும். இன்று உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய காய்கறி எடுத்து கொண்டு வந்துள்ளேன். காய்கறி வெள்ளை பெத்தா, சாம்பல் பூசணிக்காய். அதே சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எல்லா வகை காய்கறிகள் சாப்பிட்டு சலிப்படைந்திருந்தால் அடிக்கசே பூசணிக்காய், ரிட்ஜ் பூசணியை சாப்பிட்டேன். இன்னும் உங்கள் கிரியேட்டினின் குறையவில்லை, அது வெறும் நிலைத்திருப்பதாக இருந்தால் உங்கள் உணவில் வெள்ளை பெத்தா காய்கறி செய்து சாப்பிடலாம். இப்போது வாருங்கள், வெள்ளை பெத்தாவில் என்னென்ன நன்மைகள் உள்ளன என்று தெரிந்து கொள்வோம். உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது போல சிறுநீரகம் நம் உடலின் மிக முக்கியமான உறுப்பாகும். இதன் வேலை நம் இரத்தத்தை வடிகட்டுவது. நம் உடலில் உள்ள அனைத்து ஹார்மோன்களையும் சமநிலைப்படுத்தி, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி, அதே சமயம் நம் உடலில் உள்ள அனைத்து எலக்ட்ரோலைட்களையும், உதாரணத்திற்கு சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் ஆகியவற்றையும் சமநிலைப்படுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் நம் சிறுநீரகங்கள் வேலை செய்ய முடியாத போது இவை எல்லா நிலைகளையும் முழுமையாக சமநிலைப்படுத்த முடியாது. அப்படி என்றால் வெள்ளை பூசணிக்காயில என்னென்ன நன்மைகள் உள்ளன என்று தெரிந்து கொள்வோம். பாருங்கள், வெள்ளை பூசணிக்காயில் பொட்டாசியம் இல்லை, இதில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது, குறைந்த கார்போஹைட்ரேட் உள்ளது, நீரின் அளவும் உள்ளது மற்றும் அதே சமயம் இதில் நார்ச்சத்து மிக அதிகமாக உள்ளது. ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளியின் உணவில் அதிகம் தேவைப்படுவது எது என்றால் அது நார்ச்சத்து தான். பொட்டாசியத்தின் அளவு பூஜ்ஜியத்திற்கு சமமாக இருக்க வேண்டும். அனைத்து நன்மைகளும் வெள்ளை பூசணிக்காயில் காணப்படுகின்றன. எனவே நீங்கள் தினசரி வெள்ளை பூசணிக்காயை உண்ணும் பழக்கத்தை மேற்கொண்டால் முதலில் உங்கள் சிறுநீரக சேதத்திற்கு காரணமான முக்கிய விஷயம், அதாவது உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். வெள்ளை பூசணிக்காயில் சோடியம் இல்லை என்றே சொல்லலாம். எனவே நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிட்டால் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க முடியும். நீங்கள் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் வந்தவுடனே உங்க கிரியேட்டினின் நிலை என்ன ஆகும்? அது குறைய ஆரம்பிக்கும். எனவே நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை எளிதாக சாப்பிடலாம். இரண்டாவது விஷயம், நீரிழிவு காரணமாக உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடைந்திருந்தாலும் வெள்ளை பூசணிக்காயை எளிதாக சாப்பிடலாம். ஏனெனில் இதில் நார்ச்சத்து உள்ளது. இதில் கார்போஹைட்ரேட்டுகள் சுழியமாக இருக்கின்றன. எனவே வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டால் உங்கள் சர்க்கரையும் சமநிலையில் இருக்கும் மற்றும் சிறுநீரகமும் செயல்பாடு சிறிது அதிகரிக்கும். ஏனெனில் பாருங்கள், நாம் எப்போது வரை நம் சிறுநீரகத்தின் செயல்பாட்டை அதிகரிக்கவில்லை அப்போது வரை நம் கிரியேட்டினின் குறையாது, நம் யூரியா குறையாது மற்றும் நம் ஜிஎஃப்ஆர் அதிகரிக்காது. அப்படின்றால் நாம் என்ன பண்ண வேண்டும்? நம் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க வேண்டும். நீங்கள் வெள்ளை பெத்தா ஆஷ் கோடோத் பயன்படுத்தினால் சிறுநீரக செயல்பாடு அதிகரிக்க முடியும். பிறகு நீண்டகால சிறுநீரக நோயாளிகளும் சிறுநீர் வெளியேற்றம் குறைந்தால் வெள்ளை பெத்தா பயன்படுத்தலாம். ஏனெனில் இது இயற்கை மூத்திரவிடி. அது உங்கள் சிறுநீர் வெளியேற்றத்தை அதிகரிக்கிறது. மேலும் உங்கள் சிறுநீர் வெளியேற்றம் அதிகரித்தவுடன் அதற்கான அர்த்தம் என்னவென்றால் உங்கள் சிறுநீரகம் சிறிது செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது. மேலும் உங்கள் கிரியேட்டினின் அதிகரிப்பதை விட மெதுவாக குறையத் தொடங்கும். இதற்கு பிறகு நீங்கள் உங்கள் உடல் எடையை நிர்வகிக்க விரும்பினால் வெள்ளை பெத்தாவை எளிதாக பயன்படுத்தலாம். வெள்ளை பெத்தையை பற்றி பேசும்போது நீங்கள் அதை எடுத்துக்கொண்டால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி அம்மா தனது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க, இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்த, சர்க்கரை அளவை நிர்வகிக்க, சிறுநீர் வெளியேற்றம் அதிகரிக்க முடியும். இதனால் ஜிஎஃப்ஆர் அதிகரிக்கும், கிரியேட்டினின் அதிகரிக்காது. எனவே சிறுநீரக செயலிழப்பு நோயாளி அட்டே வெள்ளை பெத்தையை எளிதாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.